ஒரு பெரிய விஷயத்தை இந்த மனிதன் சொல்லுகிறார். அருள் அருள்தான் பெரிய விஷயம், அருளை ஆள்க என்கிறார். திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்கலாம்? நான் சொல்கிறேன், நீங்கள் நம்பி அருளை ஆளுங்கள் என்று உத்தரவு போல சொல்லியிருக்கலாம். அவர் சொன்னார், நான் சொல்கிறேன் என்பதற்காக நீ அருளை ஆள வேண்டாம். நான் சொல்கிறேன் என்பதற்காக நீ அருளாள வேண்டும் என்ற அவசியம் இல்லை. திருவள்ளுவர் எப்படிப்பட்டவராகவும் இருக்கட்டும், நான் சொல்கிறேன் என்பதற்காக நீ அருளை ஆள தேவையில்லை. ஆராய்ந்து நான் சொன்னது சரி என்று பட்டால் நீ அதை கடைப்பிடி. எவ்வளவு பெரிய ஒரு மனநிலை வேண்டும் பாருங்கள். ஒரு விஷயத்தை சொல்லுகிறார், நான் சொன்னேன் என்பதற்காக நீ கடைப்பிடிக்காதே, ஆராய்ந்து கடைப்பிடி. நான் சொல்வது சரிதானா என்று நீ ஆராய வேண்டும். ஆராய்ந்த பிறகு கடைப்பிடிக்க வேண்டும். எப்பவும் நான் சொல்லுவேன் பாருங்க, ஒருவர் சொல்லுகிற ஒன்றை அப்படியே உள்வாங்கிக் கொண்டோமானால் பிறகு அவர் பிழைக்கிற பொழுது நாம் சங்கடப்பட வேண்டி வரும். ஆகவே எந்த விஷயத்தையும் நல்ல விஷயமாக இருந்தாலும் தீய விஷயமாக இருந்தால் நம் புத்திக்குள்ளே அனுப்பி வெளியிலே எடுக்க வேண்டும். இதை திருவள்ளுவர் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? நல்லாற்றான் நாடி அருளாள்க.
நாடி அருளாள்க.
அருளாள்க என்பது சும்மா சொல்லிவிட்டு போயிருக்கலாம், இல்லை. நல்ல முறையிலே ஆராய்ந்து அது தேவைதானா என்று தெரிந்து கொண்டு அருளினை ஆழ்வாக. நீ எந்த சமயம் சொல்லுகிற நியாயங்களுக்குள்ளேயும் போய் பார்த்தாலும் இதுதான் உயர்ந்ததாக இருக்கிறது. இது இரண்டாவது வரி. நல்லாற்றான் நாடி அருளாள்க,
அருளாள்க பல்லாற்றால் தேரினும் அஃதே துணை.
பல்லாற்றால் தேறினும் அகுதே துணை. இப்போ ரெண்டு பகுதி. ஒன்று, நல்ல முறையிலே ஆராய்ந்து ஏற்றுக்கொள். பிறகு இரண்டாவது சொல்லுகிறார், எந்த விதத்திலே ஆராய்ந்தாலும் இதுதான் துணை என்பது உனக்கு தெரிய வரும். இப்போ parimelalzhagar உள்ளே நுழைகிறார். நல்லாற்றான் நாடி அருளாள்க என்று சொன்னாரே, நல்லபடி ஆராய்ந்து அருளை ஆழ்வாயாக. அது என்ன நல்லபடி ஆராய்வது? நான் சொல்வதுண்டு பாருங்கள், தமிழை பொறுத்தளவிலே thirukkural மட்டும் படித்தால் போதும். நான் இது thirukkural வகுப்பு என்று மிகைப்படுத்தி சொல்வதற்காக சொல்லவில்லை. ஏனென்றால் திருக்குறளுக்குள்ளே எல்லாவற்றையும் parimelalzhagar கொண்டு வந்து விடுகிறார். அப்படி கொண்டு வர thirukkural இடம் கொடுக்கிறது. அதுவும் முக்கியம் அல்லவா? நாம சும்மா நினைச்சு கொண்டு போய் ஜாயின் பண்ண முடியாது. அது பொருந்த இடம் கொடுக்க வேண்டும். thirukkural இடம் கொடுக்கிறது. எல்லா தமிழ் சார்ந்த அத்தனை அறிவையும் உள்ளே கொண்டு வருகிறார். இங்கே அவர் கொண்டு வருகிற அறிவு அளவை அறிவு. இந்த அளவை அறிவு பற்றி நான் முன்பும் உங்களுக்கு பல இடம் சொல்லி இருக்கிறேன். ஆனாலும் இப்பொழுது மாணவர்கள் புதிதாக சேர்ந்திருக்கிறபடியால் ஒரு அடிப்படை சொல்லுகிறேன், முழுவதும் சொல்லவில்லை. அது சொல்வதானால் அதுக்கு ரெண்டு வகுப்பு போய்விடும். மேலோட்டமாக அளவைகள் பற்றி சொல்லுகிறேன். இப்போ இந்த அளவை என்றால் அளப்பது.
ஒரு விஷயத்தில் நான் சரியான ஒரு இடத்தை தொட வேண்டுமானால் அது பற்றி எனக்கு அளக்கிற அறிவு இருக்க வேண்டும். இது ரொம்ப கொஞ்சம் அறிவு சார்ந்த விஷயம், புத்தியை கூர்மைப்படுத்தி கேட்க வேண்டும். அதாவது நான் கடையிலே துணி வாங்க போகிறேன். துணி வாங்குவதற்கு ஒரு அளவுகோல் உண்டு. 1 மீட்டர் என்ற அளவுகோல் இருக்கிறது அல்லவா? அந்த மீட்டர் இருந்தால்தான் நான் துணியை சரியாக வாங்க முடியும். நான் 10 மீட்டர் வாங்கினேன் என்றால் அவன் சும்மா ஒரு பொதுவிட அளந்து தந்தா முடியுமா? ஆகவே அதை அளப்பதற்கான அளவுகோல் என்று ஒன்று உண்டு. அதுபோது கடையிலே போய் நான் சர்க்கரை வாங்க போகிறேன். அவன் உடனே சர்க்கரையை போட்டு இந்த பக்கத்திலே கிலோ படி போடுகிறான். 1 கிலோ போட்டால் அப்ப நான் 1 கிலோ சர்க்கரை வாங்கினேன். எனக்கு அந்த அளவு சரி என்பது தெரிகிறது. இப்படி அதுபோல பால் வாங்க போகிறீர்கள், லிட்டர் இப்படி வாங்குகிறோம் அல்லவா? எதையும் அளந்து வாங்க வேண்டும், அப்பொழுதுதான் இது உண்மை என்று நமக்கு தெரியும். இப்போ கேள்வி என்னவென்று கேட்டால், சத்தியத்தை எப்படி நீங்கள் அளந்து வாங்குவீர்கள்? அதற்கு ஏதாவது ஒரு அளவு படி உண்டா? மீட்டர் போல அல்லது இப்ப நான் சொன்ன மற்ற மற்ற அளவைகள் போல அளவுப்படி ஒன்று இருந்தால் தானே நாங்கள் இது சத்தியம் இது சத்தியம் இல்லை என்று தெரிந்து கொள்ளலாம். உண்மையை தெரிந்து கொள்வதற்கு ஏதாவது அளவுகோல் உண்டா என்று நம் பெரியவர்கள் சிந்தித்தார். உண்மையை அளவதற்கு சும்மா பொதுப்பட இது உண்மை என்று சொல்லிவிட்டு போயிடலாம், அளந்து வாங்க வேண்டாம், அப்பதான் வரையறுத்து சொல்ல முடியும். உண்மையை அளந்து அறிவதற்கு எப்படி அளப்பது என்றால் அதற்கு ஒரு முறையை கண்டுபிடித்தார்கள். அந்த முறைக்கு அளவை இயல் என்று பெயர். ஒரு உண்மையை அளக்கிற முறை. இதெல்லாம் எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு நம் பெரியவர்கள் வகுத்த வகுப்பு. இதெல்லாம் இன்றைக்கு இருக்கிறது. ஆனால் எப்பவோ நம் பெரியவர்கள் இதையெல்லாம் நூல்களிலே வகுத்து விட்டார். அப்போ அளவையியல் என்று நமக்கு ஒரு கல்வி முறை உண்டு. இதெல்லாம் இப்ப படிக்கிறதையே விட்டு விட்டோம், புஸ்தகங்களே இல்லாமல் போய் கொண்டிருக்கின்றன. அளவையியல் என்றால் உண்மையை அறிகிற முறை. அந்த அறிகிற முறையை பற்றி சொல்வதற்கு அளவையியல். சிவஞான சித்தியார் என்று ஒரு நூல் இருக்கிறது சைவ சித்தாந்தத்திலே. அருணந்தி சிவாச்சாரியார் என்ற பெரிய மகான் எழுதின நூல். அதிலே அவர் என்ன செய்கிறார், அந்த நூலினுடைய முதல் இயலாக அளவையியல் என்று ஒரு இயலை வைக்கிறார். அது படிக்கிறவர்களுக்கு தெரியும், அது உள்ளே போய் படிக்க வேண்டும். அது ரொம்ப ஆழமான, நான் இப்போ சொல்வது சும்மா மேலோட்டமானது. இதுவே இப்படி இருக்கிறதா என்று பயந்து விடக்கூடாது. உள்ளே போனால்தான் அதனுடைய ஆழம் தெரியும். அளவையியல் என்று ஒரு நூல் இருக்கிறது. இதை விட அளவை பற்றிய பல புத்தகங்கள் நம் தமிழிலே வந்திருக்கின்றன. இதெல்லாம் தமிழ் பாடத்திட்டத்துக்குள்ளே சேர்க்கப்பட வேண்டியவை. அளவையியல் எல்லாம் தமிழ் பாடத்திட்டத்துக்குள்ளே சேர்க்கப்பட வேண்டிய, தத்துவம் சேர்க்கப்பட வேண்டியது. இப்போ எல்லாம் போட்டு குழப்பி வச்சிருக்கிறார்கள். அளவை என்ற பகுதியே ஒருவருக்கும் தெரிவதில்லை. இந்த அளவை அடிப்படையிலே மூன்றாக சொல்வார்கள். ஒரு உண்மையை அறிவதற்கு மூன்று தராசு உண்டு. உண்மை தராசு.
அந்த மூன்று தராசிலே அதற்கு அந்த அளவை என்பதற்கு வடமொழியிலே சொல்லுகிற சொல்லிலே ஒன்று பிரமாணம் என்பார்கள். பிரமாணம். அப்போ இந்த அளவை அல்லது பிரமாணம் என்கிற பொழுது எப்படி அந்த உண்மையை நிரூபது என்றால், உண்மையை அறிவது அல்லது நிரூபணம் செய்வது என்று கேட்டால், அதற்கு முதல் வழி அதை என்ன சொல்வார்கள் என்றால், அந்த பிரமாணத்துக்கு ஒரு பெயர் வைத்திருக்கிறார்கள், காட்சி பிரமாணம் என்று பெயர். தமிழிலே அதை மொழிபெயர்த்து சொல்லுவார்கள், காண்டல் அளவை என்று சொல்வார்கள். காணுவதாலே ஒரு உண்மையை நிறுவுவது. காணுதல் என்றால் நீங்கள் உடனே அதை கண்ணுக்கு ஏற்றக்கூடாது, அதை நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். காணுதல் என்கிற பொழுது கண்ணாலே காண்பது என்பதல்ல. நாங்கள் பல விஷயங்களை நமக்கு அறிகருவி என்று கடவுள் 5 கருவியை தந்திருக்கிறார். மெய்வாய், கண்மூக்கு, செவி. இந்த ஐந்தாலும் நாங்கள் விடயங்களை காணுகிறோம். இது நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். பக்கத்து வீட்டிலே வடை சுடுகிறார்கள் என்பதை தெரிந்து கொள்வது மூக்கு என்ற கருவியாலே. தூரத்திலே ஒரு வாகனம் போகிறது என்று நான் தெரிந்து கொள்வது காது என்ற கருவிகாலே. நான் உட்கார்ந்திருக்கிற இந்த இருக்கை ரொம்ப சுகமானது, மென்மையானது என்று தெரிந்து கொள்வது உடம்பு என்ற கருவியினாலே. இப்படி 5 விஷயத்தாலும் நாங்கள் காணுகிறோம். கண் சிறப்பு உறுப்பு என்றபடியால் காட்சி என்றவுடன் கண் நமக்கு நினைவுக்கு வருகிறது. இதை புரிந்து கொள்ளுங்கள். ஆகவே முதல் பிரமாணத்துக்கு பெயர் காட்சி பிரமாணம், அது காட்சி அளவை, காண்டல் அளவை என்று சொல்கிறார்கள். இது என்னவென்றால், இந்த அறிவு கருவிகளாலே ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்வதனாலே ஒரு உண்மையை நிறுவுவது. அறிவு கருவிகளாலே, இது கண்ணாலே கண்டு ஒரு விஷயத்தை அறிவது, காதாலே கேட்டு ஒரு விஷயத்தை அறிவது, மூக்காலே மணந்து வாயாலே சுவைத்து உடம்பாலே உணர்ந்து ஒரு உண்மையை நிறுவ முடியும். இதுதான் உண்மையை நிறுவுகிற முதல் பிரமாணம். இதுல என்ன ஒரு சங்கடம் என்றால், இப்ப கண்ணாலே ஒரு காட்சியை கண்டு நீங்கள் நிறுவ முடியும், இது உண்மை பொய் என்று நிறுவ முடியும். ஆனால் அங்கும் குழப்பங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. காட்சி பிரமாணம் என்பது 3 வகையான காட்சி நமக்கு விளையும். அது இன்னும் உள்ளே போனால் அது அடிப்படையிலே பல பல சொல்லலாம். நான் அடிப்படை மட்டும் சொல்லுகிறேன். 3 வகையாக சொல்வார்கள். ஒன்று திரிவு காட்சி, மற்றது ஐயக்காட்சி, மற்றது தெளிவு காட்சி. காட்சி இப்படி 3. இந்த திரிவு காட்சி ஐயக்காட்சி என்னவென்றால், ஒரு பொருளை கண்டதும் இது அதுவா இதுவா என்று குழப்பம் ஏற்படுகிறதா? இப்பொழுது நான் கண்டேன் அல்லவா, ஒரு பொருளை கண்டேன், ஆனால் அது என்ன பொருள் என்று என்னாலே தீர்மானிக்க முடியாமல் ஒரு குழப்பம் உண்டாகிறது. ஏதோ ஒரு பொருளை காணுகிறேன். அதற்கு அவர்கள் வழக்கமாக சொல்லுகிற உபமானம், ஒரு இருட்டு பொழுதிலே ஒருவன் போகிறான், வீதி வழியாக போகிறான்.
ஒரு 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 மைமல் இருட்டு. மைமல் இருட்டு என்றால் உங்களுக்கு புரியுமா? அதாவது ஒரு வெளிச்சமும் இருளும் கலந்த ஒரு முக்கால் இருள் நிலை. அப்படி போய் கொண்டிருக்கிற பொழுது வீதியிலே பார்க்கிறான், ஒரு ஓரத்திலே ஒருவன் இப்படி குந்தி உட்கார்ந்திருப்பது போல் தெரிகிறது. இவன் கொஞ்சம் பயந்தவன், பொருள் கொண்டு போகிறான், பணம் கொண்டு போகிறான். உடனே இவன் நினைக்கிறான், அதை பார்த்துவிட்டு அதிலே ஒரு கள்ளன் உட்கார்ந்திருக்கிறான், திருடன் உட்கார்ந்திருக்கிறான் என்று நினைக்கிறான். ஆனால் அவனால் அதை நிச்சயம் பண்ண முடியவில்லை. உண்மையிலே அங்கே இருந்தது என்னவென்றால், ஒரு மரத்தை வெட்டி இருந்தார்கள். ஒரு மரத்தை வெட்டி இருந்தார்கள். அதனுடைய கீழ் துண்டு அதிலே இருந்தது. அந்த வெளிச்சம் இல்லாத நிலையிலே அதை பார்த்த உடனே ஒரு ஆள் இப்படி உட்கார்ந்திருக்கிற மாதிரி இருக்கிறது. இவன் பயப்படுகிறான். அதை ரொம்ப நீங்கள் கவனமா பார்க்க வேணும். அந்த நேரம் உடனே நமக்கு ஏற்படுகிற பயம் இருக்கிறது அல்லவா, அது பயம்தான். வீதி வழியே போகிறோம், ஒரு பொருள் கிடக்கிறது, வளைந்து கிடக்கிறது, பாம்பு மாதிரி தெரிகிறது. நாம் அந்த நேரத்தில் உடனே என்ன செய்வோம், ஒரு ஆராய்ச்சி பண்ணுவோம் என்று நிற்கிறதில்லை. பாம்பு என்று தெரிஞ்ச உடனே பாஞ்சு அந்த பக்கம் போகிறோம். தூர போய் பார்த்த பிறகுதான் அது பாம்பல்ல, ஒரு கயிறு தான் அப்படி வளைந்து கிடந்தது என்பது தெரிகிறது. அப்போ காட்சி என்கிற பிரமாணத்திலே பொய்களும் நிகழும். காட்சி என்ற பிரமாணத்திலே பொய்யும் நிகழும். பொய் நிகழ்வதற்கு சான்றுதான் இந்த ஐயக்காட்சி. அதுவோ இதுவோ என்று தெளிவில்லாமல் தோன்றுகிற காட்சி ஐயக்காட்சி. இதை காட்சி பிரமாணத்தினுடைய ஒரு பகுதியாக சொல்வார்கள். இதுக்கு பல உதாரணங்கள் சொல்வார்கள். கடற்கரையிலே போய் கடலிலே நீர் கால் கழுவி கொண்டிருக்கிறோம். ஒரு இடத்திலே நல்ல சூரிய வெளிச்சத்திலே ஒன்று பல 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 என்று மின்னுகிறது, வெள்ளி துண்டு போல இருக்கிறது. நமக்கு அது காட்சிப்பட்டு விட்டது, கண்ணுக்கு பட்டு விட்டது. ஆனால் இது வெள்ளியோ அல்லது சிப்பியோ என்று நமக்கு தெரியவில்லை. வெளிச்சத்தின் காரணமாக வெள்ளி போலவும் தெரிகிறது, சிப்பி போலவும் தெரிகிறது. வெள்ளியோ இப்பியோ என்று நினைவதும் குற்றியோ கல்வனோ என்று நினைவதும் ஐயக்காட்சி என்று இந்த பிரமாண நூல்களிலே எழுதுவார்கள். இது நிச்சயிக்க முடியாத ஒரு காட்சி, இதை புரிந்து கொள்ளுங்கள். இப்படி பல காட்சிகள் நமக்கு வருகிறது அல்லவா, அது நிச்சயிக்க முடியாத காட்சி. அப்போ காட்சி பிரமாணத்திலே ஐயக்காட்சியை வைத்து ஒரு உண்மையை நீங்கள் நிறுவ முடியாது. உங்களுக்கே அதுல சந்தேகம் இருக்கிறது என்றால் காட்சி பிரமாணத்திலே ஐயக்காட்சி வந்தால் நிறுவ முடியாது. இன்னொரு காட்சி இருக்கிறது, அதை திரிவு காட்சி என்று சொல்வார். திரிவு காட்சி என்று சொல்வார். திரிவு என்றால் என்னவென்றால், இப்ப பாருங்க, இது குற்றியோ கல்வனோ என்று நினைத்தோமே, இது ஐயக்காட்சி. குற்றியை கல்வன் என்று நினைப்பது திரிவு காட்சி, சிப்பியை வெள்ளி என்று நினைப்பது திரிவு காட்சி. முதல் காட்சி அதுவோ இதுவோ என்று குழப்பம். சில பேருக்கு அப்படி குழப்பம் இருக்கும், கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்றால் அது ஐயக்காட்சி. இருக்கிற கடவுளை இல்லை என்று நினைத்தால் அது திரிவு காட்சி. இது நீ நினைக்கிற ஐயா அதுக்காக சொல்றேன்னு நீங்க நினைக்கலாம். நான் இது ஒரு சும்மா உதாரணத்துக்கு சொல்கிறேன், மற்றபடி எனக்கு இதில் ஒரு பிடிவாதம் இல்லை. கடவுள் இருந்தால் எனக்கு சந்தோஷம், இல்லாவிட்டா எனக்கு என்ன கவலை?
அப்போ இந்த அது இருக்கிறதா இல்லையா என்று தெரிவது ஐயக்காட்சி. இருப்பதை இல்லை என்று நினைத்து கொண்டு முடிவு செய்வது இருக்கிறதே அது திரிவு காட்சி. இந்த ரெண்டு காட்சியாலும் ஒரு உண்மையை நிறுவ முடியாது. இதை புரிந்து கொள்ளுங்கள். இதெல்லாம் தர்க்க நூல்கள் இன்னும் பலவாக விரிக்கின்றன. தர்க்க கல்வி கற்காமல் விட்டதுதான் தமிழன் தாழ்ந்ததற்கு காரணம். தர்க்க நூல்களை கற்றால் எந்த சபையிலும் தமிழன் தன்னை நிறுவ முடியும். நாங்கள் தர்க்க நூல்களை படிக்காமல் விட்டுவிட்டோம். நாம் செய்த தவறிலே பெரிய தவறு அது. உண்மையிலே thirukkural முறைப்படி படிப்பதானால் இந்த இடத்திலே நிப்பாட்டி விட்டு ஒரு தர்க்க நூலை எடுத்துக்கொண்டு படித்து முடித்து விட்டு தான் இந்த குறள் உரைக்குள்ளே போக வேண்டும். படிச்சு முடிஞ்ச அவர் நேற்று சொன்ன மாதிரி அது டங்குவால் அறந்த மாதிரி தானே. அருந்தால் கூட பரவாயில்லை, வெற்றி கிடைக்குமா இருந்தால் அதுதான் முக்கியம். அப்போ மேலோட்டமாகத்தான் இதை சொல்வேன். ஆகவே திரிவு காட்சியை வைத்து ஒரு உண்மையை நிறுவ முடியாது, ஐயக்காட்சியை வைத்து ஒரு உண்மையை நிறுவ முடியாது. உண்மையான தெளிவு காட்சி உண்டாக வேண்டும். தெளிவு காட்சியினாலே ஒரு உண்மையை நிறுவ முடியும். அதாவது ஒரு பொருளை பார்த்து சந்தேகம் இருக்கக்கூடாது, மாறுபட்ட பிழையான கருத்து இருக்கப்படாது. இதை இது என்று நினைப்பதற்கு பேர் நாம் காட்சி பிரமாணம் என்று சொல்வோம். இது ஒரு உண்மையை நிறுவுகிற முறையிலே ஒன்று. இது ஐந்து உறுப்பிலையும் நிகழும். இப்போ ஒரு ஹார்ன் சத்தம் கேட்கிறது, நாம் நினைக்கிறோம் போகிறது காரா பஸ்ஸா என்றால் அது ஐய காட்சி. கார் ஹோனை வைத்து இது பஸ் என்று முடிவு செய்தேனால் அது தெரிவு காட்சி. சரியாக அந்த சத்தத்தை வைத்து இது இன்னது என்று முடிவு செய்வதற்கிறதே அது தெளிவு காட்சி. சத்தத்திலே இது சங்கீத கச்சேரியில ரொம்ப தெளிவா தெரியும். யாரும் பாடுகிற பொழுது யாராவது ஒருத்தன் அதை கேட்டுட்டு வேறொரு ராகத்தை இந்த ராகமா சொல்லுவான். அவன் கல்யாணி பாடிக்கொண்டிருப்பான், இவன் இப்பதான் மோகனம் பாடுறார் என்பான். அப்ப என்ன காட்சி? திரிவு காட்சி. கல்யாணம் யா மோகனமா தெரியவில்லையே என்றால் ஐயக்காட்சி. இது கல்யாணி தான் என்பது தெளிவு காட்சி. என்னுடைய வாத்தியார் பேராசிரியர் ராதாகிருஷ்ணன் முந்தின்னு சொன்னேனோ தெரியவில்லை, ஒரு முறை எங்க யாழ்ப்பாணத்துக்கு வந்தார். அப்ப எல்லாம் கப்பல்ல வர்றது. தலைமன்னாரில் வந்து கப்பலில் வந்து அவரை நாங்கள் காரில் ஏற்றி கொண்டு போக வேண்டும் எங்கள் ஊருக்கு. அப்போ சண்டையெல்லாம் பெருசாக தொடங்காத காலம். எங்கள் குருநாதர் வர்றார், காரில் போய் கொண்டிருக்கோம். அப்போ எல்லாம் இந்த ஏசி காரெல்லாம் பெருசாக கிடையாது. அப்போ காரில் அவர் முன்னே இருக்கிறார், நாங்கள் பின்னே இருக்கிறோம். ரேடியோவிலே பாட்டு கச்சேரி போகிறது. ராத்திரி ஒரு 9:30 மணி. அப்போ ஏதோ ஒரு இசை கச்சேரி போகிறது. எங்கள் ஆசிரியர் திரும்பி என்ன பார்த்து, இது என்ன ராகம் தெரியுமாடான்னு கேட்டார். என்ன ராகம் தெரியுமாடான்னு கேட்டார். நான் ஒரு முட்டாள், பேசாம இருந்திருக்கலாம். நான் ஒரு ராகம் பெயர் சொல்லி இதுதானுங்களான்னு கேட்டேன். ஒரு ராகத்தின் பெயர் சொல்லி, ஏன்னா இந்த மனித ஆணவம் பாருங்கள், ஏதாவது தெரியுமான்னு கேட்டா தெரியாதுன்னு சொல்ல விடாது.
தெரிகிற மாதிரி காட்டும், தெரிஞ்சு மறந்து போன மாதிரி காட்டும், எனக்கு தெரியும் போலதான் இருக்குது யோசிச்சுட்டு, இதெல்லாம் ஒரு பொய்யினுடைய அடையாளங்கள். அது என்ன உள்ளே ஆணவம் தெரியாது என்று சொல்றதா என்று நினைக்க பண்ணும். அது பேச தெரியாது. நான் எப்பவும் சொல்றேன், தெரியாது என்று சொல்லுகிறவன் அறிவாளி, தெரியும் என்று சொல்றவன் முட்டாள். நான் சொல்றது விளங்குதுங்களா? ஏன்னா எதை தெரிந்தாலும் அதுக்கு அடுத்தது ஒன்று இருக்கும். ஆகவே தெரியாது என்பது தெரிந்து விட்டால் அவன் அறிவாளி. நான் பல பேரிடம் கேட்கிறது, தெரியாது என்று ஒரு சொல் இருக்கிறது தெரியுமா என்று கேட்பேன். அவன் உடனே தெரியாதுன்னுவான். அப்போ இந்த நான் அவர் கேட்ட உடனே நான் பேசாமல் இருந்திருக்கலாம். நான் ஒரு ராக பெயர் சொல்லி இதுதானே இதுதானே ஐயான்னு கேட்டேன். அவர் சொன்னார், நீ பேசாமல் இருந்திருக்கலாம், பேசாமல் இருந்திருந்தால் உனக்கு ஒரு ராகம்தான் தெரியாது என்று ஆகியிருக்கும். இப்ப நீ பதில் சொல்ல போய் உனக்கு ரெண்டு ராகம் தெரியாது என்று வந்து விட்டது. நீ சொன்ன ராகமும் தெரியவில்லை, பாடுற ராகமும் தெரியவில்லை. இதுதான் பாருங்க இந்த சத்தத்திலே வருகிற ஐயம் திரிவு. அதுவா இதுவா என்று யோசிக்கிறதுல ஐயம் எப்பவும் சொல்கிறேன் பாருங்கள், காட்சியிலே ஐயம் குற்றம் இல்லை, திரிவு குற்றம். சந்தேகம் வருவது ஒரு நாளும் குற்றம் இல்லை. அதுவா இதுவா என்று சந்தேகம் வந்தால் தான் தெளிவு வரும். சந்தேகம் வந்தால் குற்றம் இல்லை, ஆனால் திரிவு வந்தால் குற்றம். ரெண்டும் ரெண்டும் நாலா மூன்றா என்று நினைப்பது தப்பது இல்லை. ரெண்டும் ரெண்டு அஞ்சு என்று ஒருவன் முடிவு செய்தானால் அது தவறு. ஆகவே தெளிவான காட்சி வர வேண்டும். அது இப்ப நான் ரெண்டு உறுப்புல வச்சு சொல்லிட்டேன், மற்ற எல்லா உறுப்பிலும் வச்சு நீங்கள் கண்டுகொள்ளுங்கள். அப்போ முதல் ஒரு உண்மையை நாம் காண்பதற்கு இருக்கக்கூடிய பிரமாணம் என்பது காட்சி பிரமாணம், கண்டு அறிவது. இது ஒன்று.